அப்போ பரிசுத்த ஆவியான தேவனிடத்துல you can't argue, you can't complain. பரிசுத்த ஆவியானவர் ஜெபம் பண்ணுனா ஜெபம் பண்ண, அவ்வளவுதான். வாட் நம்முடைய மனப்பான்மை, ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என்னால் முடியாது, அதெல்லாம் சொன்னீங்கன்னா அதோட ஆவியானுடைய கிரியை இல்லாமல் போய்விடும். அதுக்கப்புறமா it took many years to hear one word from the Lord. Hallelujah. Hallelujah. So we should be very careful the walk with Jesus. We have to endure anything and everything, but it's very difficult. But God is long suffering with us to teach us, to equip us, to form us. Hallelujah. தேவன் அவசரப்படுகிற தேவன் அல்ல. அவரும் என்ன செய்றார்? நம்முடைய பலவீனம். சில பேர் விசுவாசத்துல பலமா இருப்பாங்க. எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? எல்லாவற்றிலும் அவர்கள் முன்னேறி செல்வார்கள். They have that strong faith and strong spirit. சில பேர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. அப்படிப்பட்டவரிடத்தில் தேவன் பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் we lose God's guidance. Hallelujah. Hallelujah. தேவன் நல்லவர், ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆனால் அவர் நம்ம என்ன செய்றாரு? அப்படியே விட்டுறார். லார்ட் I can't சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான் போச்சு. He will என்ன செய்றாரு? அமைதியா அவர் பேக் சீட்ல உட்காந்துருவார். அவர் கப்பலின் பின்னணியிலே தலகாணி போட்டு நல்லா தூங்கியிருந்தார். எல்லாம் பின்னாடி வச்சுட்டாங்க. You be there. Argument, murmuring, I can't do this, Lord. It is very far, it is very difficult to humble, Lord. He'll be sleeping in the பின்னணியில போயிடுவார். Then we have to face everything in our life and it will be very, difficult. Hallelujah. I got easy way is to yield to Him 100% completely without any reservation. Hallelujah. எளிதான வழி தேவனிடத்திலே முழுமையாக ஈல்ட் பண்ணி ஒப்பு கொடுத்துட்டா ரொம்ப ஈஸி. தேவன் பேசுவார், தேவன் நம்மோட நடப்பார். ஏனோக்கோடு ஏன் தேவன் நடந்தார்? He was completely yielded to the Lord. He didn't have anything, self ego, self desire, எதுவுமே இல்லை, ambition எதுவும் இல்லை. தேவன் அவர் என்ன சொல்றாரோ அப்படியே கீழ்ப்படியும். அது பிடிக்கலனாலும் பரவாயில்ல, எதிர்மறையா இருந்தாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் சொல்ற. நேற்று கூட ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரருடைய காரியங்களை பார்க்கும்போது சொன்னாரு, God expects implicit obedience. Hallelujah. அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுபவம். ரெண்டு காரியங்களை நான் நல்லா சொல்ல விரும்புறேன். ஒண்ணு வந்து ஒரு வசனம், அதை நான் அப்புறமா பார்க்கணும். மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 43வது வசனம், ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். But God expects from us. You may be expecting many things from God, but God expects from you. Do you know? நாம் தேவனிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம், அது ஒரு விஷயம். தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். பரிசேயர் சதுசேயரிடத்திலே கர்த்தர் எதிர்பார்த்தார், யூத ஜனங்களிடத்திலே கர்த்தர் எதிர்பார்த்தார். எதிர்பார்த்த கனி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய முக்காடு, அவங்க இருதயத்திலே, வேதம் சொல்லிட்டு அவங்க இருதயத்திலே முக்காடு போடப்பட்டிருக்கிறது. தேவனை அறிந்து கொள்ளும்படிக்கான அல்லது அறிவில்லாதபடி அல்லது மனது இல்லாதபடிக்கு அவங்களுடைய இருதயங்களிலே முக்காடு போடப்பட்டிருக்கிறது. அவன் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு நீக்கப்படும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஆகையால் நாம் தேவனுக்கு ஏற்றபடி ஜீவிக்கவில்லை என்றால், don't measure your life with worldly blessing. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உலகத்தினுடைய ஆசீர்வாதத்தை வைத்து மெஷர் பண்ணாதீங்க. அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, we don't know. நமக்கு எதுவுமே தெரியாது என்ன நடக்குது ஆவிக்குரிய காரியங்களில், ரகசியமான காரியங்கள். யார் ஆசீர்வதிக்கிறார்? Whether the devil is blessing. பிசாசு சொன்னான், ஆண்டவரிடத்திலே சொன்னான், என்னை பணிந்து கொள், நான் உனக்கு எல்லா உலகத்தினுடைய மகிமை எல்லாவற்றையும் தர, அது என்னிடத்தில் ஒப்புக்கொடு, எனக்கு சித்தமானவனுக்கு நான் கொடுக்கிறேன். தேவனும் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்துல வேதனை இல்லை. வேதனை இல்லைன்னா there will not be அதாவது ஸ்பிரிச்சுவலா இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும். ஆமா, அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். நம்முடைய ஆத்துமா ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு நம்ம ப்ராஸ்பர் ஆகுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வேர்ல்டில ரொம்ப அப்படியே பெரியதெல்லாம்னாலும் God will bless us. கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். You will not desire any other thing. தேவனுடைய ஆசீர்வாதத்தின் விசேஷம் என்னன்னா அது நம்மை திருப்தி செஞ்சிடும். Lord, enough Lord, I am happy. ஆனால் தேவன் ஆசீர்வதிக்கலன்னா அவங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு வெறுமை, ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அது பிசாசினால் உண்டாகுது. ஏன்? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
நம்மிடத்துல தேவன் எதிர்பார்க்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். தெரியுமா? யோவான் என்ற சுவிசேஷத்திலே 4வது அதிகாரம் வாசிங்க 23. உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். வாசிப்போம் ஆங்கிலத்தில். இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். God expects certain qualities, certain attributes. இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். God rejects, தெரியுமா? God accepts, God rejects. காயினுடைய பலியை கர்த்தர் என்ன செய்தார்? புறக்கணித்தார். ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற தேவனாக இருக்கிறார். Hallelujah. You may be accepted or you may be rejected. தேவன் நம்மை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். தேவன் நம்மிடத்திலே நம் எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த எதிர்பார்ப்புக்கு தக்கதாக ஜீவியம் இருக்கும் போது தேவன் அங்கீகரிக்கிறார். எதிர்பார்ப்புக்கு தக்கதான ஜீவியம் இல்லாத போது தேவன் அங்கீகரிக்காமல் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நாள் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு காரியத்தை பார்த்தேன். தேவன் தன்னுடைய முதுகை காண்பிப்பாராக தம்முடைய ஜனங்களுக்கு. ஒரு ஊழியக்காரர் சொன்னார், எஸ், தேவன் தன் முகத்தை காண்பிப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய சகல சம்பவமும் நமக்கு என்ன எப்படி உண்டாகுது? எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாமல் இருக்கும்போது அப்படியே நம்முடைய ஜீவியம் போகும்போது ஒரு நாளிலே God will show his back to us. தேவன் நமக்கு முதுகை காண்பித்து விட்டு போயிடுவார். பழைய ஏற்பாட்டு காலத்திலெல்லாம் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டின் காரியங்கள் எல்லாம் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி, பக்தி விருத்தி உண்டாகும்படி எழுதப்பட்டது. ஏதோ அதை பழைய ஏற்பாடு என்று சொல்லி விட்டு விடாதிருங்கள். பழைய ஏற்பாட்டு சம்பவத்தெல்லாம் எப்படி நடந்ததோ, God deals in the same way. Amen. Hallelujah. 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 God is unchangeable. ஏதோ பழைய ஏற்பாட்டு காரியங்களை நாம் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். தேவன் எப்படியாக அந்த காரியங்களை செய்தார், எப்படிப்பட்ட காரியங்களை எப்படிப்பட்ட நிலைமையில் அவர் செய்தார் என்று சொல்லி நமக்கு ஆவிக்குரிய என்ன செய்யணும், அறிவு நமக்கு இருக்க வேண்டும். இன்சைட்.
God is unchangeable. ஏதோ தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே கடினமாக இருந்தவரை போலவும் இப்பொழுது அவர் அன்பாக மாறிவிட்டதை போல ஜனங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்திலும் தேவன் அன்பாக இருந்தார், புதிய ஏற்பாட்டு காலத்திலும் தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் தேவன் அங்கீகரிக்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறோமா? Complacency, we are satisfied in what we are living. It is very dangerous to us. நாம் வாழ்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து நாம் திருப்தி உள்ளவர்களாக இருப்போம் என்றால் அது அதை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது ஒரு சாத்தானுடைய வஞ்சனை. It is a deception. If you say, நான் நீங்க சொல்வீர்கள் என்றால் நான் என்னுடைய வாழ்க்கை எல்லாருக்கும் போதும், நான் ஆவிக்குரிய இந்த ஜெபம், இந்த வேத வாசிப்பு எனக்கு போதும், இந்த இப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் போதும் என்று சொல்வீர்கள் என்றால் அது ஒரு வஞ்சகமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் அங்கீகரிக்கிற வாழ்க்கை எப்படிப்பட்டது? தேவன் அங்கீகரிக்கிற வாழ்க்கை எப்படிப்பட்டது? அதை நாம் என்ன செய்தோம்? கண்டுபிடித்து அதை குறித்த அறிவுள்ளவர்களாக நாம் மாறி அதற்கேற்றபடி ஜீவிக்கும்படி நம்மை விட்டு கொடுத்து வாழ வேண்டும். Amen. Everything is difficult. எதுவுமே நமக்கு ஈஸி கிடையாது. ஆனால் தேவனை நேசிக்கிறவர்களுக்கு எல்லாமே எளிதா முடிஞ்சிடும். Only secret is கர்த்தரை அதிகமாய் நேசிக்கிறவர்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிவார். Those who obey God will have faith. Abraham கீழ்ப்படிந்தான், அவனுக்குள்ளே விசுவாசம் உண்டு. விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஒன்றாகவே செல்லும். தேவன் அங்கீகரிக்கிற வாழ்க்கை ஒரு கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியக்காரர்கள் சொல்லுகிற காரியத்தை மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து, வேத வசனம் சொல்லுகிற காரியங்களை மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து, கருத்தாய் இருந்து அதன்படி நாம் செய்வோம் என்றால் அதுவே தேவனுக்கு முன்பாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை கர்த்தர் அங்கீகரித்து அவனை சிநேகிதன் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். ஏன் எதற்கு என்று கேட்கவில்லை. அதை நான் சொன்னேன், ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவர் ஒரு ரொம்ப ஏழ்மையிலிருந்து சிலோன் தேசத்திலே மிகவும் ஏழ்மை நிலைமையில இருந்திருக்கிறார். அவருக்கு பைபிள் காலேஜ் படிக்கும் போது அந்த ஒரே ஒரு ஷர்ட்டு, ஒரே ஒரு பேண்ட், அதே டெய்லி என்ன செய்வார், நைட்ல துவைச்சிட்டு காலையில அதை போட்டுட்டு போவார். அப்போ அவர் என்ன செய்தாராம், அப்போ அவர் என்ன செய்தாரு, திருமணமாகி அவருக்கு ஒரு குழந்தை இருக்கும்போது ஒரு சபையை நடத்தி கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவர் சொன்னார், அந்த சபையிலே விட்டு நீ போக வேண்டும். ஆண்டவரிடத்தில் அவர் கேட்கல, எங்கே நான் போவேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு மனைவி இருக்கு, எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, where I will go, நான் எங்கே போவேன்னா அவர் ஒண்ணுமே கேட்கல. ஆண்டவர் சொன்னார், இந்த சபையில ரிசைன் பண்ணிட்டு you go. ஆண்டவர் சொன்னபடி அங்க போய் சபையார் இடத்துல சொன்னாராம். சபையார் மிகவும் துக்கப்பட்டார்களாம், போகக்கூடாது என்று சொன்னார்களாம். ஆனால் சொன்னார், ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் கீழ்ப்படியணும். எங்கே போவார் எதிர்பார்க்கிறார். அந்த சபையில ரிசைன் பண்ணிட்டு நேரா பிளாட்ஃபார்ம் தான் போனார். பிளாட்ஃபார்ம்ல போய் அங்கேயே வாழ ஆரம்பித்தார். ஒரு மனைவி, ஒரு பிள்ளை, அவரோட பிளாட்ஃபார்ம்ல வாழ்ந்து எப்படி இருந்திருக்கும் பாருங்க, அந்த சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும். கர்த்தரை நம்பி வந்தால் இப்ப கர்த்தர் போ என்று சொல்லிட்டார். எந்த ஒரு வருமானம் கிடையாது, இருப்பிடமும் கிடையாது, கஷ்டப்படுமே, ஆகாரம் இல்லையே, நீ ஏதாவது ஒரு இடத்தை காண்பித்தால் நான் அங்க போய்வேன், இங்க விட்டுட்டு நான் அங்க போவேன், எந்த ஒரு கேள்வி இல்லை. ஆபத்தான சூழ்நிலை. ஆனாலும் அவர் என்ன செய்தார்? இம்ப்ளிசிட்டாக எனக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்தார். பிளாட்ஃபார்ம்ல தான் போயிருந்தார். இன்னைக்கு அவர் என்ன செஞ்சார்? உலகம் முழுவதும் போய் ஊழியம் செய்தார். இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். 82 வயதோ 81 வயதோ. Hallelujah, hallelujah. Faith in God, implicit obedience. தேவன் அங்கீகரிக்கிற ஒரு வாழ்க்கை. பார்க்கும்போது அவர் பைபிள் காலேஜ்ல இருக்கும்போது நான் சொன்னேன்னா, ஷர்ட்லாம் ஒரு ஷர்ட் பேண்ட் தான் வச்சிருந்தாரு, அது கிழிஞ்சு போயிடுச்சு பின்னாடி தோச்சு தோச்சு. ஒரு நாள்ல ஒரு மிஷினரி ஸ்தாபனத்துல அவருக்கு ஒரு இன்டர்வியூ இருந்துதான். அது வந்து அது அநேக வெளிநாடுகளுக்கு அனுப்புகிற ஒரு மிஷினரி ஸ்தாபனம். அப்போ இவர் அங்க இன்டர்வியூக்கு போனாரா, நீ வெளிநாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் போவே, எல்லா நாடுகளுக்கும் போவே என்று சொல்லி எல்லா பதிலும் சொன்னாலும் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஒரு கோட் வாங்கிக்கின்னு அந்த கிழிஞ்ச இடத்தை மறைக்கக்கூடிய ஒரு கோட் வாங்கி கொண்டு போனார். ஹல்லேலூயா. அங்கே கோட் வாங்கி கொண்டு போயிட்டு அவர் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு he was rejected. அப்போ அங்க இருக்கிற அந்த காலேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பைபிள் காலேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு டீச்சர் அவரை பார்த்து என்ன சொன்னாரா, அந்த கோட்டை கழட்டிட்டு பாருங்க இவர் ஷர்ட்டை, இவர் இன்டர்நேஷனல் லெவல்ல ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற பிரசங்கியாரை பாருங்கள் என்று சொன்னாராம். அவர் அதை குறித்து மனம் அடைந்து போல ஒண்ணுமில்லை. He said, I took it as a challenge.
I took it as a challenge and he went ரூம்ல போய் கர்த்தரிடத்துல ஜெபித்தாராம். ஆண்டவரே, நீர் என்னை உலகம் முழுவதும் கொண்டு போய் பயன்படுத்த உம்மாலே முடியும் என்று சொல்லி தேவனை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தினாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அவரை உலகம் முழுவதும் கொண்டு போய் பயன்படுத்தி அவர் மூலமாக பலத்த அற்புதம், பலத்த அற்புதங்களை கர்த்தர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார். இன்னொரு அவருடைய சாட்சி என்னவென்றால், அவருடைய சபையில ஒரு யங் கப்புள் அவங்க ரட்சிக்கப்பட்டு அந்த சபைக்கு வர ஆரம்பித்தார்களாம். வந்தபோது அந்த பெண்ணுடைய தகப்பனார் சூசைட் பண்ணி இறந்துட்டாராம். அப்போ காலையில 2 மணிக்கு போன் வந்துதான் அவருக்கு. போன் வந்தோடனே அவர் எடுத்து பேசும்போது அந்த சகோதரி சொன்னாராம், நீங்க அநேகரை எழுப்பீர்களே, என் தகப்பன் ரட்சிக்கப்படலையே, இப்படி சூசைட் பண்ணி இறந்துட்டாரே சொன்னாராம். நீங்க எங்க இருக்கீங்களா? நாங்க அவரை பாடியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம், டெத் சர்டிபிகேட் வாங்கும்படி, இந்த போலீஸ் கேஸ் மற்ற எல்லா காரியத்துக்காக. அப்போ சொன்னாராம், நீங்க விசுவாசிக்கிறியா என்று. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லும்போது போன்லே அவர் அந்த மரணத்தையும் அந்த சாத்தானுடைய கிரிகளை கடிந்து கொண்டு ஆண்டவரே கிவ் ஹிம் அ சான்ஸ் என்று சொல்லிட்டு எந்த ஒரு அங்க பதில் வராதவ கட் பண்ணிட்டாராம், போனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைத்து விட்டாராம். அதே அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்க ரிப்போர்ட் எழுதினாங்க, இது எப்படி கால் எப்படி இருக்குது, இங்க இந்த கழுத்துல எங்கெங்க அந்த மார்க் இருக்குது என்று எப்படிலாம் அசைச்சு அசைச்சு என்ன இருக்கு என்னோட பாடியை எக்ஸாமின் பண்ணும்போது திடீரென்று அவர் உயிரோடு எழுந்தாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சபையில இருந்தாலும் அந்த மார்க், அந்த தூக்கு போட்டு செத்த அந்த மார்க் அங்க இருந்துதான் அவர் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்தாராம். ஹல்லேலூயா. ஆகையால் நாம் தேவன் எதை சொல்லுகிறாரோ அதை இம்ப்ளிசிட்டாக ஒபே பண்ணும். மூடன் தனக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களை என்ன செய்வானாம்? பகைப்பானாம். ஆனால் ஞானிகள் இடத்திலே என்ன செய்வார்கள்? தங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களை நேசிப்பார்கள். ஞானவானிடத்திலே போய் போதகம் பண்ண, ஞானவான இடத்திலே கடிந்து கொள்ள, ஞானவான இடத்திலே ஆலோசனை சொல்லு என்று நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சொல்லுகிறது. அவன் உன்னை சிநேகிப்பான். ஒரு ஞானவான், ஒரு தேவனுடைய பிள்ளை யார் என்றால் தன்னை கடிந்து கொள்கிறவர்களை சிநேகிப்பான், தனக்கு ஆலோசனை சொல்லுகிறவனை சிநேகிப்பான். நான் எப்படின்னா ஒரு மூடனா இருந்தேன். ஆதி நாட்களிலே சிஸ்டர் ஏதாவது ஒரு காரியத்தை திட்டாங்கன்னா அடுத்தது 2 நாள் இந்த வீட்டு பக்கமே போக மாட்டேன். ஆனா எனக்கு அறியல. ஆனாலும் அவன் கடிந்து கொள்ளும் போதெல்லாம் என்ன சொல்ல, ஏற்றுக்கொள்ளவில்லை, பகைத்தேன்.
நான் இது வாழ்க்கை கசப்பாக இங்க வந்து நம்ம மாட்டிக்கணுமே. ஆனாலும் தேவன் என் மேலே இரக்கமா இருந்தார். தேவன் மாத்திரம் இரக்கமா இல்லைன்னா என் வாழ்க்கை எங்கேயாவது போய் எப்படியாவது ஆயிட்டு இருக்கும். ஆனால் தேவன் இரக்கம் வைத்தபடினாலே என்ன செய்தார்? He was long suffering with me. இருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆனால் ஜெபிக்க ஆரம்பிச்சு, ஜெபிக்க அப்போ ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்து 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 இவ்வளவாக தேவன் இரக்கம் செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஞானவான் யார்? கடிந்து கொள்கிறவர்களை நேசிக்கிறவர் தான் ஞானவான். 9:8 வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 9வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க, எடுத்து வாசிங்க.
பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே,
பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே, அவன் உன்னை பகைப்பான்.
அவன் உன்னை பகைப்பான். ஞானமுள்ளவனை கடிந்து கொள்,
ஞானம் உள்ளவனை கடிந்து கொள், அவன் உன்னை நேசிப்பான்.
அவன் உன்னை நேசிப்பான்.
ஹல்லேலூயா. 6:23 சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி. ஆங்கிலத்தில் வாசிப்போமா?
For the commandment is a lamp,
For the commandment is a lamp, a law is a light,
and the law a light. Reproofs of instruction
reproof of instruction are the way of life.
are the way of life.
The blessing depends upon our obedience. நமக்கு கீழ்ப்படிதல், நமக்கு ஆசீர்வாதம் நம்ம கீழ்ப்படிதலோடு இணைந்து இருக்கிறது. போதக சிக்ஷையை நீங்க வாங்க வாங்க வாங்க, அது புரியுதோ இல்லையோ, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள உங்களுக்குள்ளே ஆவிக்குரிய தெளிவு உண்டாகும். சகல விதமான சாத்தானுடைய குருட்டாட்டம், சகல விதமான சாத்தானுடைய வஞ்சகம், சுய வஞ்சகம், இதை விட்டு நீங்க வெளியே வர முடியும். இயேசு கிறிஸ்து சொன்னது பரிசேயர் சதுசேயர்னால புரிந்து கொள்ள முடியவில்லை. அவங்க மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் ஆண்டவர் அவர்களை கடிந்து கொண்டார். ஆனால் அந்த கடிந்து கொள்வதை அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. He rebuked them. மாயக்காரராகிய பரிசேயரே, சதுசேயரே, it's not with hatred. He rebuked them that they may repent. Rebuke பண்ணார். அவங்க என்ன நிலைமையில, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானீர்கள். பயங்கரமா கடிந்து கொண்டார். ஆனால் அவர்களுக்கு எதுவுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களுக்குள்ளே தெளிவு வந்திருக்கும். பேதுருவை பார்த்து சொன்னார், சாத்தானே பின்னாக போ சாத்தானே. அவன் அமைதியா இருந்தான். He didn't react, he couldn't understand. அமைதியா இருந்தான். அவனுக்குள்ளே இருந்து விடுதலை உண்டானது, தெளிவு உண்டானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா இவன் பாருங்க, யூதாஸ் காரியோத், ஆண்டவர் ஒரு வார்த்தை ஒண்ணுமே சொல்லு.
அவரை விட்டு விடுங்கள், தரித்திரர்கள் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் கடிந்து கொண்ட போது இம்மீடியட்டா அவன் போய் பிரதான ஆசாரியரிடத்தில் போய் காட்டி கொடுக்கும்படிக்கு, நீங்கள் எனக்கு என்ன தருவீர், காட்டி கொடுக்கும்படி சென்றான். நமக்கு வருகிற கடிந்து கொள்வதை நாம் அலட்சியம் பண்ண பண்ண Satan will influence you. சாத்தான் இன்னும் குருட்டாட்டத்துக்குள்ளே கொண்டு போய் நீங்கள் சத்தியத்திலே நடக்கிறீர்கள் என்ற ஒரு பொய்யான வஞ்சகத்துக்குள் வைத்து உங்களை தவறான பாதையில் நடத்தி விடுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கடிந்து கொண்டு அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. பின்னாக போ சாத்தான்னா சொல்ல, பேதுரு பின்னாக போ சாத்தான் என்ன, இவன் சும்மா சாதாரணமா தான் கடிந்து கொண்டு அவனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியல, இடறி போனான். இல்லை, யார் இடறுகிறார்களோ, என்னிடத்தில் இடறுகிறார்களோ அவர்களுக்கு ஐயோ என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. ஆகையால் நாம் எச்சரிக்கையா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை தேவன் அங்கீகரிக்கிறாரா? நம்முடைய வாழ்க்கை தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா? ஆபேலுடைய பலியை கர்த்தர் அங்கீகரித்தார், காயினுடைய பலியோ கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. ஆமென். ஹல்லேலூயா. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் அங்கீகரிக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். தண்ணீர் ஒழுகுமா? கிழனா தண்ணி இருக்குமா? ஜனங்கள் நின்று கொண்டே ஆராதனை செய்துட்டு செய்தி கேட்டுட்டு செல்வார்களாம். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு அன்பு, எப்படிப்பட்ட ஒரு டெடிகேஷன், எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பாருங்க. தேவனுடைய ஆராதனைக்கு எனக்கு சில பேர் வரல, தேவனுடைய ஆராதனைக்கு உங்களால சரியான நேரத்துக்கு வர முடியல. ஆனால் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஜனங்கள் மழை பெய்தாலும் சரி, அந்த சபையிடத்துல போறதுக்கு தண்ணி இடுப்பளவுக்கு தண்ணி நிற்குமா? ஆனாலும் அப்படியே செல்வார்களாம். உள்ள உட்காரத்துக்கு தண்ணி உட்கார முடியாது, ஒரே ஒழுகும். அந்த இடத்துல உட்கார்ந்து கர்த்தரை ஆராதித்து, கர்த்தரை மகிமைப்படுத்தி, கர்த்தரை துதித்து, ஹல்லேலூயா. அது எப்படி இருக்கு? அந்த ஆராதனை தேவனுக்கு எப்படி இருக்கும்? உகந்ததாக இருந்திருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை தியாகம் செய்து, நம்மை ஒறுத்து, நம்மையிலே வெறுத்து தேவனுக்காக நாம் ஊற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. யோ அப்போஸ்தலனாகிய பவுல் நான் என்ன சொல்றேன்? பானபலியாக வார்க்கப்படுகிறேன். அடிப்பட்ட பானபலியாக வார்க்கப்படுகிற ஜீவியத்திலே தேவன் பிரியமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. Fall in line. Amen. ஹல்லேலூயா. தீர்மானம் இல்லாத வாழ்க்கையை ஒரு கிறிஸ்துவனால் அங்கீகரிக்கப்பட முடியாது.
ஒரு தீர்மானம் வேணும், இப்படிதான் வாழணும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி வாழ்வது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. தீர்மானம் எடுத்து வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் காலையில எழுந்து ஜெபிக்கணும்னா அது தீர்மானம். ஒரு தீர்மானம் உள்ள வாழ்க்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு வாழ்க்கை. தீர்மானம் இல்லாத வாழ்க்கை தேவனால் அங்கீகரிக்கப்படாது. தீர்மானம் இருக்கா? கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் இப்படிதான் வாழணும், நான் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், இப்படியாக என் சுபாவங்கள் மாறணும், இதுக்கு நான் பிரயாசப்படுவேன் என்று தீர்மானம் எடுத்து வாழ்ந்து பாருங்க. உங்களை பற்றி கொண்டிருக்கிற பாவமும் உங்களை பற்றி கொண்டிருக்கிற பிசாசும் உங்களை விட்டு நீங்கி போகும். எல்லா சாத்தானுடைய வஞ்சனமும் என்ன செய்யும்? நம்மை விட்டு போகும். தீர்மானம் இல்லாதான் தான் அவங்க மேல தலை மேல ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கு. தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்துக்கு ஏற்றபடி வாழ்ந்து பார். எந்த சக்தியுமோ எந்த உலகமோ எந்த ஒரு பாவமோ உங்களை கட்டி வைக்க முடியாது. Amen. Hallelujah. தீர்மானம் உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை ஜெயமுள்ளதாக இருக்கும். தேவனுக்குள்ளாக இருக்கிற வாழ்க்கையில நீங்க முன்னேறி செல்வீர்கள். நாம் ஒரு பாடலை பாடுவோம். உன்னதரேவும் சர்வ வல்லவரேவும் நிழலில் தான் தங்கியுள்ளேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மேலே இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நம்மை அணுக முடியாது, எத்தீங்கும் நம்மை அணுக முடியாது. ஆனால் அந்த பாதுகாப்பின் வளையத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோமா? பாதுகாக்குகிற தேவனுக்கு உகந்தவர்களாக நாம் இருக்கிறோமா? ஹல்லேலூயா. அல்லது அவரை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? தேவனுக்கு உகந்தவர்களாக நாம் இருக்கும்போது அவருடைய பாதுகாப்பு, அவருடைய பராமரிப்பு, அவருடைய வழி நடத்துதல் நமக்கு கொடுக்கப்படும். ஐயோ, எனக்கு வழி நடத்த தெரியலையே, எந்த பாதையிலே போவது என்று தெரியலையே, என்ன தீர்மானம் எடுப்பது என்று தெரியலையே என்று குழப்பத்துக்குள் இருப்பீர்கள் என்றால் தேவனுடைய அரவணைப்புக்குள் வாருங்கள், தேவனுடைய பாதுகாப்புக்குள் வாருங்கள், தேவனுடைய நடத்துதலுக்குள்ளாக வாருங்கள். கர்த்தர் அவர் உண்மையுள்ள தெய்வமாக இருக்கிறார். கர்த்தாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்க மகிமைப்படுத்த தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தையை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய ஆண்டவரே கர்த்தாவே, வார்த்தை எங்களுக்குள்ளாக சென்று நீ செய்ய நினைக்கிறதை செய்துவிட்டு உம்மிடத்தில் திரும்புவதாக. வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கி கொண்டு அந்த வார வல்லமைகளை மேற்கொண்டு கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.